பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோ தாமன்ன வந்தை ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. 8ல வந்து ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு சார். அதனோட திசை அல்லது அதனோட புத்தி தான் வந்து இப்ப போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல என்னுடைய பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ திருமணம் வந்து செய்யலாமா? இந்த குழப்பம் அப்படிங்கிறது நிறைய பெற்றோர்களுக்கு வந்து இருக்கு. அதுக்குண்டான ஒரு விஷயத்த இந்த பதிவுல வந்து நம்ம தெளிவா வந்து பார்க்கலாம் சார். 8ல அமர்ந்த கிரகம், அந்த கிரகத்தினுடைய திசை புத்தி நடக்குது, என்ன பண்ணலாம்? திருமணம் செய்யலாமா வேணாமா? அதான் கேள்வியா இருக்கு ஆக்சுவலா. அப்ப முதல்ல ஒரு விஷயத்த நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு உண்டான வீடு அல்லது பாவம் என்ன அப்படின்னா 7ஆம் பாவம் அப்படிங்கிறது தான் திருமணத்துக்கு உண்டான கொடுப்பனையை வந்து நமக்கு வந்து கொடுக்க போகுது. அதோட சேர்ந்து இந்த 7ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான பாவங்கள் என்ன அப்படின்னா 2ஆம் பாவமும் 11ஆம் பாவமும், அதாவது 2, 7, 11 இந்த பாவங்கள் அப்படிங்கிறது திருமணத்துக்கு மிக மிக சாதகமான ஒரு பாவங்கள். அப்ப 2, 7, 11 நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். சரி, அப்ப 8ல ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த கிரகத்தினுடைய திசை புத்தியில திருமணம் வந்து எப்படி இருக்கும், அதுதான் இப்ப வந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப முதல்ல இந்த 8ஆம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்தை தடுக்குமா, அதான் கேள்வி. 8ஆம் பாவம் அப்படிங்கிறது திருமணத்தை தடுக்குமா அப்படின்னா திருமணத்தை கண்டிப்பாக 8ஆம் பாவம் அப்படிங்கிறது தடுக்கவே தடுக்காது. இப்ப இதை வந்து ஒரு உதாரணமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப பாருங்க, புதன் வந்து 8ஆம் பாவத்துல அல்லது 8ஆம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. புதன் வந்து உங்களுடைய ஜாதகத்துல கட்ட ரீதியா நீங்க பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் வீட்டுல அல்லது 8ஆம் பாவத்துல அமர்ந்திருக்காரு. அப்ப புதனினுடைய ஒரு புத்தி வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. KP முறையிலையும் நம்ம வந்து அதே ஒரு உதாரணத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். KP முறையிலையும் பாத்தீங்கன்னா புதன் வந்து 8ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து 8ஆம் பாவத்தையே இயக்குறார். KP முறையிலும் புதனோட புத்தி நடக்குது. இந்த இடத்துல என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 8 அப்படிங்கிறது திருமணத்தை கண்டிப்பா தடுக்காது சார். அப்ப என்ன சார் செய்வாரு அப்படின்னா திருமணத்துல குழப்பங்கள் வந்து நிறைய வந்து ஏற்படுத்துவார். ஆக்சுவலா இந்த 8 அப்படிங்கிறது அவசரம் அப்படின்னு அர்த்தம். முதல்ல இந்த 8ஆம் பாவத்தினுடைய தன்மையை வந்து நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த 8 அப்படிங்கிறது அவசரம், 8 அப்படிங்கிறது குழப்பம், 8 அப்படிங்கிறது ஒரு விதமான பயம், திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்கள், நமக்கு பிடிக்காத சில விஷயங்கள், அசிங்க அவமானம், இது பூராமே 8ஆம் பாவத்தினுடைய ஒரு விளைவு தான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல திருமணம் நீங்க ஏற்பாடு செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா திருமணத்துல நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய வந்து ஏற்படும். சொந்தக்காரங்க மூலியமா பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்துல பண ரீதியான தொந்தரவுகள் வந்து நிறைய ஏற்படும். அப்படின்னு பார்க்கும்போது நிறைய குழப்பங்கள், அதாவது சம்மந்தி சண்டைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து ஏற்படும். அதே நேரத்துல யாருக்கு இப்ப மாப்பிள்ளைக்கு வந்து 8ஆம் பாவத்தினுடைய இந்த புத்தி நடக்குது அப்படின்னா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கருத்து வேறுபாடு வந்து அந்த இடத்துல வந்து ஏற்படும் ஆக்சுவலா.
அப்ப 8ஆம் பாவத்தினுடைய புத்தி நடக்கும்போது திருமணம் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம், இது தப்பு கிடையாது. அதே நேரத்துல அடுத்து வரக்கூடிய புத்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப புதன் வந்து 8ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வந்து அதனுடைய புத்தி நடக்குது, திருமணம் வந்து செஞ்சுட்டீங்க. அதே நேரத்துல புதனுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கேதுவினுடைய ஒரு புத்தி வரும். கேது 6, 8, 12 வந்து நடத்தக்கூடாது. அப்படி நடந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனை, இந்த புதன் புத்தியில வந்த பிரச்சனை அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். கேரி ஃபார்வர்ட் ஆகி கேது புத்தியில பிரிவினை வந்து ஈஸியா வந்து ஏற்பட்டுரும். மாறாக அதே நேரத்துல கேது வந்து 1, 3, 7க்கு உபநட்சத்திர அதிபதியா வந்து 1, 3, 7 இயக்குறாரு அப்படின்னா பிரச்சனைகள் வந்து பனி போல கரைஞ்சிரும் சார் ஆக்சுவலா, சரிங்களா? அதே நேரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் பாவத்தினுடைய புத்தியில திருமணம் அப்படிங்கிறது எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நம்ம சிம்பிளா வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா குழப்பங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்கேஜ்மெண்ட்டுக்கும் அந்த திருமணத்துக்கும் ரொம்ப வந்து கால இடைவெளி நம்ம வந்து விடக்கூடாது. அப்படி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவல்ல பிரச்சனை ஏற்படும். அப்ப ஒரு புத்தி நமக்கு பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்புல இருக்குன்னா அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன, அதை எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்றது, அதை நீங்க ஒரு ஜோதிடர் அணுகி நீங்க கேட்டீங்கன்னா தாராளமா அவர் வந்து அதுக்குண்டான வழியை வந்து சொல்லிடுவார். இந்த விஷயத்தை நீங்க தெளிவா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா வரக்கூடிய ஃபியூச்சர், அந்த திருமணத்துல வரக்கூடிய அந்த தொந்தரவுகள், குழப்பங்கள், சண்டைகள், சச்சரவுகள் கொஞ்சம் வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்ப 8ல ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு அல்லது அந்த கிரகத்தினுடைய புத்தி நடக்குது அப்படின்னா திருமணம் வந்து தடையாகுமா அப்படின்னா தடையெல்லாம் ஆகாது சார். தாராளமா நீங்க வந்து திருமணத்தை நடத்தலாம். ஆனா அந்த குழப்பங்கள் கண்டிப்பாக ஏற்படும், பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அப்ப அந்த பிரச்சனை ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை இந்த இடத்துல. இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அடுத்து வரக்கூடிய புத்தி அப்படிங்கிறது நமக்கு நல்ல நிலைமையில இருக்கு. அடுத்து வரக்கூடிய புத்தியும் பிரச்சனையா இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது, சரிங்களா? இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அப்ப 8 அப்படிங்கிறது ஒரு அவசர திருமணத்தை நமக்கு கொடுக்கும், ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு திருமணத்தை கொடுக்கும். இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா கோயில்ல வந்து திருமணம் சிம்பிளா செய்வாங்க, அந்த அமைப்புல கூட நம்ம தாராளமா செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய லெவல்ல நமக்கு பிரச்சனைகள் வந்து வராது. அப்ப உங்க ஜாதகத்தை எடுங்க, உங்களுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ இப்ப என்ன திசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்க தெளிவா வந்து பாருங்க. ஒரு கிரகம் 8ல அமர்ந்திருக்கு, அதனோட புத்தி நடக்குதுன்னா ஓகே. அதே நேரத்துல அந்த கிரகத்தினுடைய பாவ ரீதியான இயக்கம் என்ன, KP முறையில அந்த கிரகத்தினுடைய டிகிரி அடிப்படையில அந்த கிரகம் எந்த புத்தி எந்த பாவத்தை இயக்குது அப்படின்னு பாருங்க. ஏன்னா ஒரு கிரகம் 8ல அமர்ந்திருக்கு அப்படின்னா அதே கிரகம் பாவ ரீதியாக 3, 7, 11 வந்து இயக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த இடத்துல கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா சுமூத்தா வந்து நடக்கும், பெரிய லெவல்ல பிரச்சனை வராது அப்படின்னு பார்க்கும்போது உங்க இந்த ஜாதகத்தை நம்ம வந்து தெளிவா கணிக்கணும். KP முறையில கணிச்சுதான் ஒரு பலன் வந்து நம்ம எடுத்து சொல்லணும்.
அப்போ இந்த பதிவு வந்து தெளிவாக பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில விஷயம் வந்து புரிதல் வந்து ஏற்படும். அதே நேரத்தில் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம், பதிவிட்டிருக்கோம். அதையும் தொடர்ந்து வந்து பாருங்க. நீங்க நிறைய பார்க்க பார்க்க தான் அந்த புரிதல் அப்படி ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு சில விஷயம் வந்து புரியாது. அதனால நிறைய வீடியோ நான் போட்ட நிறைய வீடியோ பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த KP முறையை ஒரு கோர்ஸாக படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம வந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.